ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 3 நாள் லீவ் விட்டுருந்தாங்க. சனி, ஞாயிறு, திங்கள். திங்கக்கிழமை வந்துட்டு நம்ம வெளியே கிளம்பியாச்சு. எங்கேயாவது ஒரு நாள் ட்ரிப்பாக வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணியிருந்தோங்க. இந்த ரோட்டில் வந்தவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இது என்ன பிளேஸுன்னு. இந்த மரத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாங்க. ஆமாங்க, நம்ம போகிறது வந்து பாலக்காடு தாங்க போகிறோம். கேரளா டிஸ்ட்ரிக்ட் போகிறோம். கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட பாலக்காடு போயிட்டு பாலக்காடுலேருந்து அங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட எப்படி ஒரு 50 கிலோமீட்டர் நம்ம உள்ளே போகணும். அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் வல்லம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு நீர்வீழ்ச்சிங்க. மீன் வல்லம் வாட்டர் ஃபால்ஸ். அங்கே தாங்க நம்ம கிளம்பிட்டோம். இது எப்படி கண்டுபிடிச்சோன்னா, இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு நம்ம பிளேஸ் பார்த்து அதில் மீடியாவில் பார்த்து கண்டுபிடிச்சி சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. ஆக்சுவலாக இந்த பிளேஸுக்கு முன்னாடி போனது கிடையாதுங்க, இப்போ தான் போகிறோம். போகிற போகிற கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க போகிறக்கே. அங்கே போயிட்டு டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கேருந்து வந்து வெஹிக்கிள் போகாதுன்ட்டாங்க. ஜீப்பில் தான் போய் இறங்கிக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோமீட்டர் நாங்கள் ஜீப்பில் தான் வந்து இறங்கணும் அந்த பிளேஸுக்கு, அந்த மீன் வல்லத்துக்கு. மீன் வல்லம் நீர்வீழ்ச்சி வந்தாச்சு. இப்போது நம்ம இறங்கி சரி உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதாங்க அதோட என்ட்ரன்ஸு. சரின்ட்டு ஜீப்லேருந்து இறங்கி நம்ம உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு. ஜீப்பில் வந்து ஒரு 10 பேர் ஏற்றுறாங்க. டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 25 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து சில்ட்ரனுக்கு வந்து ஒரு 10 ரூபா அந்த மாதிரி வசூல் பண்ணுறாங்க. வரும்போதே நல்ல இயற்கை அழகோட ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அந்த வழி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மரம், செடி, கொடி அந்த மாதிரி ரொம்ப ஒரு மைண்டுக்கு பீஸ்ஃபுல்லாக வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சரின்ட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சு. சரி பக்கத்தில் தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குதுன்னு நடக்க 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 அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருங்க. அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு நடக்கணுன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும். போகிற வழியில் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இருந்ததுங்க. தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி தெளிவாக நல்லா இருந்தது. அப்புறம் போக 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 போயிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்திருப்போங்க. நடந்துட்டு கடைசியாக ஃபைனலாக அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து மழை இல்லாதனால என்னமோ அங்கே தண்ணி அவ்வளோவா இல்லைங்க, கொஞ்சமாக தான் விழுந்துட்டு இருந்தது. பாருங்கள், இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸு. இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து கம்மியாக தான் வந்துட்டு இருந்தது. மழைக்காலத்தில் அதிகமாக வரும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ கேரளாவில் மழை இல்லாதனால ரொம்ப கம்மியாக தாங்க போயிட்டு இருந்தது. ரொம்ப பார்க்கவே ரம்மியமாக அந்த பீஸ்ஃபுல்லான அந்த பிளேஸை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ஒரு ஒன் டே ட்ரிப்பாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து போகிறக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் ஆகுது. போயிட்டு ஜாலியாக வரலாம். லீவு நாள் ஒன் டே ட்ரிப் மாதிரி நம்ம போய்க்கலாம், அவ்வளோதாங்க. இது போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிட்டன் திரும்பி வந்தோம். மறுபடியும் அங்கேருந்து நடந்து வரணுங்க. திருப்பியும் ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து நம்ம என்ட்ரன்ஸ்க்கு நடந்து வரணும். இந்த காடு, மேடு, பள்ளம், தண்ணி எல்லாத்தையும் கடந்து தான் நடந்து வரணும். அது வந்து நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. வாட்டர் ஃபால்ஸு கொஞ்சமாக தான் தண்ணி வந்து வந்துட்டு இருந்தது. ஆனால் உள்ளே அலௌடு கிடையாதுங்க. சுற்றி கம்பி வேலி போட்டு யாருமே போக முடியாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க.
ஏன்னா வெறும் பாறையாக இருக்குங்க. அங்கே வந்து பக்கத்துலேயே நெருங்க முடியாது. டீலா மாதிரி இருக்குது அந்த இடத்துல. அப்படி இருக்குது. வேணால் பார்த்துக்கலாம் தூரமாக நின்று, அவ்வளோதான். மற்றபடி இந்த இடத்துலலாம் வந்து குளிக்கிறாங்க நிறைய பேர் வந்து. கொஞ்சம் தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் கீழே வந்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் குளிக்கிறாங்க.
எடுத்துட்டேங்க.
இது பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குங்க. மீன் நிறைய இருக்குது இதில். ஆனால் கேமராவுக்கு தெரியலிங்க. அந்த மீன் பார்த்திங்கன்னா அந்த பாறை கலரே இருக்குது, நிறைய இருக்குது. காலை உள்ளே வச்சுன்னா காலையெல்லாம் வந்து கடிக்குது. ஆனால் கேமராவில் தெரியல. கண்ணாடி மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் பாறை மாதிரி இருக்குது. பட்டு முழங்கால் அளவு தண்ணியில் தான் நான் நின்றுட்டுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்குங்க. அதனால தான் மீன் வல்லம்னு சொல்லி இந்த நீர்வீழ்ச்சிக்கு பேர் வச்சுருக்காங்களோ என்னமோ தெரியலிங்க. மீன் எங்கெங்கே தண்ணி இருக்கோ அங்கெல்லாம் நிறைய இருக்குதுங்க. அழகாக இருக்குது அந்த மீனெல்லாம் பார்க்கவே. பாருங்கள், அப்படியே கண்ணாடி மாதிரி மின்னுது பாருங்கள். நம்ம வந்தாச்சு மறுபடியும் என்ட்ரன்ஸ்க்கு நடந்து வந்துட்டு அங்கேருந்து நம்ம அந்த ஜீப்புக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். திரும்ப இங்கேருந்து கண்டிப்பாக நடக்க முடியாது. அது கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும். நம்ம அங்கே பஸ் ஸ்டாப் வரைக்கும் போகணும்னு சொன்னால் மறுபடியும் ஜீப் வந்தாச்சு, ஜீப்பில் ஏறியாச்சுங்க. நம்ம 10 பேர் வந்து உட்கார்ற அளவுக்கு அந்த ஜீப் இருக்குங்க. அது அப்படியே தண்ணிக்குள்ளேயும் பாறையிலையும் போகிறதே ஒரு த்ரில்லிங் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாம். சூப்பராக நம்ம கிளம்பி வந்து மறுபடியும் வீட்டுக்கு நம்ம கிளம்பியாச்சுங்க. அங்கேருந்து இப்போது கிளம்பி நம்ம ஊருக்கு போயிட்டுருக்கோம், கோயம்புத்தூருக்கு. இது பார்த்திங்கன்னா அந்த கோழிக்கோடு அந்த வழியாக வந்து நம்ம வந்தோம். பாலக்காடு வந்து அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் வந்தோங்க. வர்றப்பவே அந்த ஹில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த நம்மளோட மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து சூப்பராக அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு அருமையாக பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. கிளைமேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப குளிர் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ரொம்ப நல்லா இருந்தது. ஒன் டே ட்ரிப்பாக வந்து இந்த பிளேஸ்க்கு வந்து போகிறவங்க போயிட்டு வரலாங்க. மற்றபடி நீர்வீழ்ச்சியில் போய் குளிக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக முடியாது. அங்கேருந்து பார்த்தாலே வந்து தலை சுற்றிடும், அவ்வளோ தூரம் இதாக இருக்குது. எல்லாமே சுற்றி பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்க. தூரமாக நின்று பார்த்துக்கலாங்க. இது வந்து தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுங்க. வர்ற வழியில் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோதாங்க. இந்த ஒன் டே ட்ரிப்பு வந்து சூப்பராக வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த லீவில் எங்கெங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.